திருக்கேதீஸ்வரம் மனித புதைக்குழி தொடர்பான வழக்கில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நீதிமன்றத்தில் முன்வைத்த பரிந்துரையை பிரதிவாதிகளின் சட்டத்தரணிகள் நிராகரித்துள்ளனர். மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு மன்னார் நீதவான் ஏ ஜி அலெக்ஸ் ராஜா முன்னிலையில் இன்று இடம்பெற்றது.
இதன்போது புதைக்குழியிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட மனித எச்சங்கள் பகுப்பாய்விற்காக அமெரிக்காவின் புளோரிடா மாநிலத்தில் உள்ள நிறுவனம் ஒன்றுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளனர். தாம் பரிந்துரைத்த மூன்று இடங்களை நிராகரித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் அமெரிக்காவின் புளோரிடாவிற்கு அனுப்ப தீர்மானித்துள்ளமை குறித்து தமது எதிர்ப்பை வெளியிடுவதாக காணாமல் போனோர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகளுள் ஒருவரான வி எஸ் நிரஞ்சன் கூறினார்.
குற்றப்புலனாய்வு பிரிவினர் சிஐடியினரால் நீதிமன்றத்துக்கு கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அமெரிக்காவில் உள்ள புளோரிடா மாநிலத்தில் உள்ள நிறுவனம் ஒன்றிற்கு இதை அனுப்புவது சிறந்ததென்றும், நாம் காணாப்போனோர் சார்பில் ஏற்கனவே தெரியப்பட்ட அந்த மூன்று நிறுவனங்களிடம் அனுப்பாது அது சம்பந்தமாக வேறு அந்த்ரோபாலஜி இன்ஸ்டிடியூஷனாலேயும் அந்த நிறுவனத்தை, அமெரிக்காவில் உள்ள நிறுவனத்தை சிறந்தது என்று தெரிவித்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் அந்த நிறுவனத்துக்கு அனுப்புவதற்கு அனுமதியை நீதிமன்றத்திடம் கேட்டிருந்தார்கள். ஏற்கனவே நாங்கள் இது சம்பந்தமான ஒப்ஜெக்ஷன், எதிர்ப்பை தெரிவித்திருந்தோம். இது ஒரு சிறந்த ஒரு நிறுவனம் அல்ல, இது சம்பந்தமாக நீதிமன்றத்துக்கு கவனத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டும். ஏற்கனவே மாத்தறை புதைகுழியின் போதும் இந்த அமெரிக்க நிறுவனம் அங்கு கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் ஒரு மிருகங்களின் எலும்புக்கூடுகள் என்ற தகவலை தந்த அடிப்படையில் இந்த அமெரிக்கா பல்கலைக்கழகத்தில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்ற அடிப்படையில் எங்களால் முன்வைக்கப்பட்ட மூன்று நிறுவனங்களிடம் தொடர்பு ஏற்படுத்தி அறிக்கை ஒன்றை நாங்கள் அடுத்த தவணை நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வருவோம் என்று சொன்னதன் அடிப்படையில் ஆவணி மாதம் முதலாம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது.
இதேவேளை மனித புதைக்குழிக்கு அருகில் அடையாளம் காணப்பட்ட கிணறு சம்பந்தமான வழக்கும் மன்னார் நீதவான் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. தற்போது சட்ட வைத்திய அதிகாரி டி எல் வைத்தியரத்னவினால் மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் தொடர்பான ஒழுங்கு விதிகள் தயாரிக்கப்பட்டு வருவதுடன் அதற்கான அனுமதி கிடைத்தவுடன் அகழ்வு பணிகளை முன்னெடுக்க முடியும் என போலீசார் நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளனர். இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதவான் இரண்டு நிறுவனங்களின் அறிக்கை மற்றும் மேலதிக அறிக்கைகளையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்டார். அத்துடன் புதைக்குழி அகழ்வு தொடர்பான ஒழுங்கு விதிகள் மற்றும் இறுதி தீர்மானம் தொடர்பிலும் நீதிமன்றத்தில் அறிவிக்குமாறும் போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டது. இரண்டு வழக்குகளையும் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி வரை ஒத்திவைப்பதற்கு நீதவான் உத்தரவிட்டார்.